இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவன் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்து மேலே இருக்க பழத்தை சாப்பிடலாம் அப்படின்ட்டு அந்த மரத்தில் ஏறிட்டு இருக்கான். அப்படி ஏறிட்டு இருக்கும்போது அந்த மரத்துக்குள்ள இருந்து ஒரு பாம்பு இவனை கடிக்கிற மாதிரி வருது. இதை பார்த்தவொடனே இவனும் பயந்து போயிட்டு அங்கேருந்து கீழே விழுந்துடுறான். இப்போ இவனுக்கு இருக்க பசியில அந்த பாம்பெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு மறுபடியும் அந்த மரத்து மேலே ஏறி அந்த பாம்பை பிடிச்சி வெளியே இழுத்து போட்டுறான். உடனே அவன் கையில் கிடைக்கிற ஒரு கல் எடுத்து அந்த பாம்பை அடிச்சு கொன்னுட்டு இப்போ அந்த மரத்து மேலே ஏறி அந்த மரத்தில் இருக்க பழத்தை பறிச்சு சாப்பிட்டாரான். அடுத்து அவன் அங்கேருந்து கிளம்பி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு மரக்கிளைய யாரோ வெட்டின மாதிரி இருக்குது. இதை பார்த்தவொடனே இந்த இடத்துல கண்டிப்பாக மனுஷங்க இருப்பாங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல சுத்தி சுத்தி தேடி பார்க்கறான். பட் ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்போ அந்த இடத்துல கீழே யாரோ ஒரு மனுஷனோட கால் வச்சிருக்க மாதிரி இருக்கு. இவனும் போயிட்டு இவனோட ஷூ அந்த இடத்துல வச்சு பார்க்கறான். பார்த்தா அது பர்ஃபெக்டா இருக்குது. ஸோ இவனுக்கு அப்பதான் தெரிய வருது நமக்கு வழி தெரியாம காலையில இருந்து இந்த இடத்துல தான் சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. அதனால பயங்கரமா கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடறான். ஆக்சுவலி இவன் எப்படி இங்க வந்து மாட்டிருப்பான் அப்படின்னா, இவனும் இவனோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த காட்டுக்கு ட்ரக்கிங் வந்திருப்பாங்க. அப்படி வந்திருக்கும் போது அந்த காட்டுல இருக்க ஒரு ஆத்துல இவங்க போட்ல போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஆத்தோட வேகம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிகரிச்சிருது. அப்போ அந்த போட் அந்த இடத்துல கவுந்து அந்த போட்ல வந்தவங்களும் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்து ஆளுக்கு ஒரு சைடு பிரிஞ்சிடறாங்க. அப்படிதான் இவனுமே அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிறான். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு எப்படியோ இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கண்டுபிடிச்சிடறான். அவனுங்களும் இவனை கூட்டிட்டு போயிட்டு காப்பாத்திடுறானுங்க.